அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ இந்த பதிவு உங்க கண்களில் பட்டு இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் ஏற்கனவே ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா நம்ம சேனல்ல நான் நிறைய பதிவுகள் போடுறேன். அதுவும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான நாள்ல இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு ஒரு பதிவுல நம்ம சொல்லும் பொழுது அதை வந்து கரெக்டாக அந்த நேரம் போனதுக்கப்புறம் ஐயோ நான் இப்போ தான் பார்த்தேனே, இதை மிஸ் பண்ணிட்டேன், நான் திரும்ப நான் எப்போ பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தை செய்வதற்கும் நமக்கு நேரம் காலம் கூடி வந்தாதான் அந்த விஷயத்தை செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயங்களும் ஒரு காரணம் காரியம் இல்லாமல் நம்ம கண்களில் படாது. ஏதோ நம்ம கண்களில் இந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னாலும் அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு தெய்வ சக்தி, ஒரு தெய்வ உந்துதல் வந்து இருக்குது. அதனால தான் இதை நீங்கள் நேரம் ஒதுக்கி இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல வருகிறது, இதை நீங்க நாளைக்கு செய்யுங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறி காமிக்குது. இதுலலாம் நம்பிக்கை இருக்குது எனக்கு, அந்த உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னர் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை நீங்க பார்க்கலாம். நாளைய தினம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆனி மாதத்தோட பௌர்ணமி. வியாழக்கிழமை என்று வருவதால குபேர பௌர்ணமி அல்லது குருவார பௌர்ணமி அப்படின்னு நம்ம அழைக்கலாம். நாளைய தினம் குரு பூர்ணிமா. இதை வந்து வியாசர் பூர்ணிமா அப்படின்னும் அழைப்பாங்க. வியாசர் பிறந்த நாளாக இது கருதப்படுறதால வியாசர் பூர்ணிமா அப்படின்னு இதை அழைப்பாங்க. மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி போன்ற இந்த இரு நாட்களுமே நம்ம வந்து தனியாக ஒதுக்கி வச்சிடுவோம். ஏன்னா அந்த நாளில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் பொதுவாக மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. அமாவாசைக்கு முன்னோருக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது பொதுவாக இறை வழிபாட்டிற்கு. ஒரு நல்ல பூஜை நீங்க ஆரம்பிக்கணும்னா பௌர்ணமியில ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிம்பிளான லக்ஷ்மி குபேர பூஜையாக இருந்தாலும் சரி, சத்யநாராயண பூஜையாக இருந்தாலும் சரி, அல்லது குலதெய்வ பூஜையாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் பௌர்ணமியில நீங்க ஆரம்பிங்க, நல்ல பலன் தரும் அப்படின்னு நமக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் நாளைக்கு வந்து நீங்க கிரிவலம்லாம் போவீங்க. மலை கோவில்களை சுத்தி வரும்பொழுது அந்த நிலவோட வெளிச்சம் நம்ம உடம்புல படணும். நம்மளும் அந்த முழு நிலவை பார்க்கும்பொழுது நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஏதோ ஒன்றத்தை பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த நிலவோட அந்த ஒளி நம்மளுடைய உடம்புல ஊடுருவும் போது, அந்த சந்திரனுடைய ஒளி நம்ம உடம்புல ஊடுருவும் போது அவ்வளவு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும்.
நாளைய தினம் மாலை நேரத்தில், அதாவது நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கும் பொழுது நம்முடைய வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு, மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. இதை வந்து நீங்கள் எல்லாருமே நாளைக்கு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் தரும். இதற்கு தேவையானது ஒரே ஒரு தேங்காய். இப்படி வந்து ஒரு தேங்காய் குடுமியோடு இருக்கணும். இந்த தேங்காயை மேலே நம்ம ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
இந்த தேங்காய் மேலே நம்ம தீபம் ஏற்றுவது சாட்சாத் அந்த சிவபெருமான் கிட்டேயே நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நம்ம தாராளமாக சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது அனைத்து தெய்வ வழிபாடுகளும் செய்வதற்கு உகந்த தினம். மற்ற நாட்களை செய்வதை காட்டிலும் பௌர்ணமியில செய்யும் பொழுது அது மும்மடங்கு அல்லது அதை விட அதிக மடங்கு நமக்கு நன்மையை தரக்கூடும். இப்போ நம்ம நேத்து வந்து குலதெய்வத்திற்கான ஒரு தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இரவு எட்டு டு ஒன்பது அந்த குருஹோரையில ஏத்தனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் இதுவும் ஏற்ற போகிறேன், நான் அதுவும் ஏற்ற போகிறேன் அப்படின்னா ரெண்டு தீபத்தையும் நீங்கள் ஒரே நேரத்தில் ஏற்றாதீங்க. ஏற்கனவே நம்ம பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இதை வந்து ஒரு ஏழு மணிக்கு ஏற்றுறீங்கன்னா அதை வந்து நீங்கள் எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து நம்ம சிவனின் அம்சமாக கருதுறோம். யாகாவாராயினும் நாக்காக்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட பேசலாம்னா நம்முடைய நாவை அடக்கி பேச வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு முறை கைலாயத்துல தேங்காய் சிவபெருமானிடம் அவ்வாறு பேசாததால் சிவபெருமான் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிச்சான். அதற்கு ஒரு கதை சொல்லுவாங்க, அதை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தேங்காய் வந்து ரொம்ப இருமாப்புடன் எல்லார்கிட்டையும் என்ன சொல்லுச்சான், நானும் சிவபெருமானும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுச்சான். சிவபெருமானும் ரொம்ப பொறுமையாக எப்படி நீ இதை சொல்ற அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு மூன்று கண்கள் இருக்கு, அதே போலவே தான் உங்களுக்கும் மூணு கண் இருக்குது அப்படின்னு சொல்லுச்சான். இந்த மூன்று கண்கள் வழியாக தான் அந்த பிரபஞ்ச சக்திகள், அந்த பஞ்சபூதங்கள் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் இது வந்து ஈர்த்து வச்சுக்குமா. அதனாலதான் பூஜை புனஸ்காரங்களுக்கு நம்ம தேங்காவை பிரதானமாக வைக்கிறோம். தேங்காய் உடைக்கிறோம், சிதறு தேங்காய் உடைக்கிறோம், அதுக்கப்புறம் தேங்காய் மாலை போடுறோம், தேங்காய் தீபம் ஏற்றுறோம், எல்லாமே நம்ம அதை மாதிரி தான் செய்கிறோம். சிவபெருமான் சொன்னாரா, நான் எப்பொழுதும் வந்து என் உடம்பு முழுக்க திருநீர் பூசி இருப்பேன், அதனால நான் வெள்ளையாக தான் காட்சியளிப்பேன் எப்பொழுதும் அப்படின்னு சொன்னதுக்கு தேங்காய், நீங்க திருநீர் பூசினா தானே வெள்ளையா இருப்பீங்க, நான் திருநீர்லாம் எதுவுமே பூசாமலே நான் வந்து வெள்ளையா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா சொல்லிச்சான் தேங்காய். அதுக்கப்புறம் என் என்னோட தலைமுடியில கங்கை நீரை நான் சுமந்திருக்கிறேன், எனக்கு உள்ளாரியும் தான் இளநீர் இருக்குது, நீர் இருக்குது, தேங்காய் தண்ணீர் இருக்குது அப்படின்னுச்சான். எனக்கு வந்து ஜடாமுடி இருக்குது, எனக்கும் தான் குடுமி இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இதை மாதிரியே வம்புக்கு பேசிக்கிட்டே இருந்தப்ப இதனுடைய ஆணவத்தை பொறுக்க முடியாமல் இதற்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் இதற்கு ஒரு சாபம் கொடுத்தாராம். அதாவது உன்னை வந்து பக்தர்கள் முழுதாக வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுடைய விருப்பங்களை நீ நிறைவேற்றினால் உன்னை வந்து உடைச்சி தான் நிறைவேற்றுவாங்க, சிதறு தேங்காயாக தான் உடைப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து முக்கிய காரணம் ஏன் வந்து நம்ம சிதறு தேங்காய் உடைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை வந்து நீங்கள் சிவனோட அம்சமாகவே நினைத்து உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கள் சொல்லலாம். இதுதான் சொல்லணும், அது சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாது. நியாயமான பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இப்போது இதை வந்து நான் சித்ரா பௌர்ணமிக்கும் இந்த பதிவை கொடுத்துருந்தேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குதுன்னு சொன்னாங்க. அதை தான் நான் திரும்பவும் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து இந்த குடுமி இருக்குது இல்லையா, இந்த குடுமியும் இந்த தீபமும் வந்து கிழக்கு முகம் பார்த்து தான் இருக்கணும். நம்ம கீழே வந்து ஒரு அகல் வச்சிடலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்டேபிளாக நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கீழே வந்து ஒரு அகல் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த தேங்காவை நாம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதற்கு மேலே நம்ம அகல் தீபம் ஏற்றி வச்சிடணும். இப்போ நம்ம தேங்காயை அகல் மேலே வச்சுட்டு இதற்கு மேலே வந்து ஒரு மஞ்சள் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி நான் வந்து மஞ்சள் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வெறுமனே அகல் வந்து இதில் வைக்க முடியாது இல்லையா, அதனால நான் மஞ்சள் கொஞ்சம் வச்சு அதில் வந்து இந்த அகலை வந்து வச்சிடணும். நான் இந்த அகல் வந்து ஏற்கனவே தீபம் ஏற்றின அகல், இது டெமோக்காக நான் இதை அப்படியே ஏற்றுறேன். பட் நீங்கள் வந்து புது திரி நூல் போட்டு நீங்கள் வந்து ஏற்றுங்க. இது நான் ஏற்கனவே நேற்று ஏற்றுனது வேற ஒரு வீடியோக்காக, அதை நான் அதையே நான் பயன்படுத்திக்கிறேன். நீங்கள் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு புது திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டு நீங்கள் ஏற்றணும். இவ்வளோதாங்க, நம்ம அழகாக ஏற்றியாச்சு. இந்த தீபச்சுடரோட முகமும் இந்த குடுமி தேங்காவோட குடுமியும் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கணும். நல்லா மனதார வேண்டிக்கோங்க. என்னெல்லாம் பிரச்சனை தீரணுமோ வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நீங்க கேட்டபடியே அனைத்தும் நிறைவேறும். சரிங்களா? வேண்டிக்கிட்டு மறுநாள் தான் இதை நம்ம எடுக்கணும். இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சா போதும். மறுநாள் நம்ம இந்த அகலை எடுத்துடலாம். அதை மாதிரி தேங்காவை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.